Welcome to Aruna Womens Wear. என்னோடய கஸ்டமர் வந்து இந்த குர்த்தா 3 கொடுத்தாங்க. இது வந்து உயரம் அதிகமாக இருக்குது, எனக்கு alteration பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அவங்களுக்கு வந்து நைட்டியெல்லாம் தச்சு கொடுத்துருக்கேன். அவங்க உயரம் வந்து 55, ஆனால் இதில் இருக்கிறது 56.5 இருக்குது. ஆனால் இதில் ஓவர்லாக் தான் எனக்கு போட்டு தர சொன்னாங்க. என்னோடய ஓவர்லாக் மிஷின் ரிப்பேரு. உடனே அவசரமாக கேட்டாங்கன்ட்டு சரி மடக்கி அடித்து கொடுக்கலாம் அப்படின்னு. இது ஈஸியானது தான், இதுலேயும் ஒரு டிப்ஸு நம்ம கொடுக்கலாமே அப்படின்ட்டு இதை சொல்கிறேன். இப்போ இது எப்படி நான் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இது நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விடுவோம். இதில் வந்து நம்ம 1.5 இன்ச்சு விட்டோன்னா அவங்க குறைக்க சொன்னதே ஒரு 1.5 இன்ச்சு தான், அப்போ அதிகமாக ஆயிரும். ஓவர்லாக் போட சொன்னதுனால 1.5 இன்ச்சு வெட்டிட்டு ஓவர்லாக் போட்டு கொடுத்துடலாம். அதனால் எனக்கு சரியில்லாதனால இதை மடக்கி அடித்து கொடுக்க போகிறேன். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் வந்து அவங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சுன்னா 55 இன்ச்சு. இது 55 இன்ச்சில் அவங்க உயரம் இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதை வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு சுற்றி போட்டுறணும். 2-3 டாப்பில் ஒன்று அம்பர்லா. அதனால் இதை போட்டு நான் அதை எப்படி இது கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். 3 டாப்பு கொடுத்ததில் 2 டாப்பு ஒரே அளவும், அடுத்து ஒரு டாப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நான் மூணையும் ஒன்றா போட்டுட்டு இதில் வந்து 3/4 இன்ச்சு 3/4 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணிட போகிறேன். கட் பண்ணி 1/2 இன்ச்சில் மடக்கி தைச்சிட போகிறேன். அவங்க கேட்குறது கரெக்டாக வந்துடும். இது சிம்பிளான விஷயந்தான். ஆனாலும் நம்ம சும்மா குருட்டாம்பாக்கில் வெட்டிட்டு எனக்கு நல்லா கொடுத்தேன் ஃபஸ்ட்டு, இப்போ என்னங்க நீங்கள் இதை மாதிரி பண்ணிட்டீங்கன்னு நம்மளை கேட்பாங்க. அதனால் எனக்கு நான் யோசிக்கிறத பூரா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு சொல்கிறேங்க மிஸ். முதல்ல இதை வெட்டிட்டு அப்புறம் அந்த கீழே உள்ளதை அதே துணியை போட்டு வெட்டிக்கலாம். நம்மளுக்கு மடித்து அடிப்போம்ல, அப்போ வந்து திருக்காமலும் இருக்கும். ஒரே லெவலில் நம்ம இருந்தால். நம்ம இப்படி அளவு போடாமல் நம்ம வெட்டிட்டோன்னா அது என்ன ஆகும் அப்படின்னிங்கன்னா, நம்ம மடித்து திருப்பும் போது திருக்கிக்கிட்டு இருக்கும், நல்லாவே இருக்காது. அவங்க வாங்குகிற இடத்துலையே கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கொடுக்க முடியல, நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்தா நம்மளும் அதே மாதிரி செய்யணும்லங்க. பாருங்கள், இதிலே வித்தியாசத்தை பாருங்கள். இதில் இவ்வளோ தான் வந்திருக்கு, இதில் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து உள்ளதை பாருங்கள். இப்படி நம்ம ஒன்று போல் வச்சுக்கிட்டோம்னா 3 குர்த்தாவுமே ஒரே மாதிரி இருக்கும் நமக்கு. நம்மளும் ஒன்று போல் மடித்து தைக்கும் போது ஒரே லெவலில் வந்துடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்று போல் இருக்குது பாருங்கள். இதை நான் மடித்து தைச்சிட்டு இந்த ஃபினிஷிங்கை உங்ககிட்ட காட்டுறேன். இதுலேயுமே ஒரு டிப்ஸ் இருக்குங்க. நம்ம இப்படியே அடிச்சுட்டா இது ஏன்னா இது கிராஸாக, இது வந்து கிராஸில் போட்டு வெட்டியிருக்காங்களா, இப்படி நம்ம அடிக்கும் போது கொஞ்சம் தூரத்தில் திருக்கவும் தான் இங்கனக்குள்ளேயே திருக்கிறது தெரியுது பாருங்கள். இதுவும் ஒரு இது தான் ஐடியா தான். அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு தையல் இந்த அரை இன்ச்சு இருக்குது பாருங்கள், இந்த அரை இன்ச்சை வச்சுக்கிட்டே ஒரு தையல் போட்டுக்கிட்டே வந்துடுறேன். நூல் கொஞ்சம் அதிகம்தான் ஆகும், ஆனால் நம்ம நீட்டாக தைச்சி கொடுத்துட்டு நம்ம சொல்கிற காசு அவங்களும் கொடுப்பாங்க. இதை இழுக்காமல் இந்த இப்படி அரை இன்ச்சுலேயே இந்த கோடு வருது பாருங்கள், அதையே பார்த்துட்டு இப்படி அரை இன்ச்சுலேயே ஒரு தையல் போட்டு சுற்றி வர போட்டுட்டு நான் அடுத்து மடக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது பெருசாக இருக்குது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது, அதுக்காக நான் இதை போட்டுட்டு இப்படியே தைச்சிட்டு, ஆனால் இதே மாதிரி தைக்கணும். இப்போ நம்ம மிஷினில் அரை இன்ச்சு இருக்கும் பாருங்கள், அந்த கோட்டுக்கிட்டேயே பார்த்துட்டு கரெக்டாக அந்த அரை இன்ச்சுலேயே நம்ம கொண்டு வரணும். ஃபுல்லாக நான் அடித்து திருப்பும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக அடிச்சுட்டேன் நான். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு தையலும் ஒன்று ஓல கட் ஆகிருக்கு, நேரம் ஜாயிண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அப்படி ஒன்று ஓலை அடிக்கலைன்னா இது முன்ன பின்ன வந்துடும். இது ஒன்று ஓலை வந்துருச்சா, இந்த பாருங்கள், இது முதல்ல ஆரம்பித்த இடம், இது முடித்த இடம், ஒன்று ஓலை வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அடுத்து அப்படின்னா, இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தையலையே கரெக்டாக வச்சு ஒரு மடக்கு கூட ஒரு மடக்கு இந்த தையல் வந்து இந்த தையல் மேலேயே திருப்பி போட்டுக்கிட்டு வந்தோன்னா திருக்கவே திருக்காது. நான் கொஞ்சோண்டு போட்டு காமிக்கிறேன், அப்புறம் ஃபினிஷிங்கே காட்டுறேன் உங்ககிட்ட. நம்ம இங்கனக்குள்ளே திருக்கும் போது என்ன ஒரு மாதிரி திருக்கின மாதிரி வந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று ஓலை வருது பாருங்கள். இது நம்மளுக்கு ஒரு வேலை தான், அதிகம்தான், ஆனால் நம்ம கொடுத்தா அவங்க நீட்டாக தைச்சி தர்றாங்க அப்படின்னு நம்ம ஒரு பேரும் வாங்கிக்கிடலாம். ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு யூஸாக இருக்கும். இதுலேயும் நம்ம இழுக்காமல் அதை அப்படி பொத்துனாப்புல கொண்டு வரணும். இந்த தையலை இப்படி பொத்துனாப்புல கொண்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு வந்து திருக்கி திருக்கி வராது. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பழையபடிக்கு அது முதல்ல மாதிரியே இந்த தையல்லே நம்ம கொண்டு வந்துடணும். இந்த முடிகிற இடம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, அதை உள்ளுக்க விட்டோடனே அது அப்படியே உள்ளுக்க போயிடுச்சு பாருங்க, திருக்கவே இல்லை பாருங்க. இந்த இடம் எங்கனையாவது திருக்கியிருக்காங்க.
வெளியே எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஒன்று போல் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்கா, நெளிவு ஒரு இடத்துல கூட இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலையும் பாருங்கள், ஒன்று போல் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை மாதிரி பார்த்து உங்களுக்கு வர்ற துணிகளையும் இதே மாதிரி தைச்சி கொடுங்க.